அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடலில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் அரபிக்கடல் மற்றும் இந்திய நிலப்பகுதியில் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் மேற்கத்திய இடையூறின் தாக்கமும் நீடிக்கிறது. இதன் காரணமாக அதை இன்று அதிகாலை நேரத்தில், அதாவது பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, சண்டிகர் போன்ற மாநிலங்களில் அதற் போன்ற மாநிலங்களில் குளிருடன் கூடிய மூடு பனியும், இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்கம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் அதிகாலை நேரத்தில் மூடு பனியின் தாக்கம் பதிவாகி இருக்கும். அதாவது அடுத்த மூன்று நாட்கள் வட மாநிலங்களில் மூடு பனி பதிவாகும். மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் வகையில் அதாவது அதிகாலையில் மூடு பனி பொழியும். அதாவது குறிப்பாக அதிகாலை நான்கு மணி முதல் காலை பத்து மணி வரை, அதாவது குறிப்பாக அதிகாலை நான்கு மணி முதல் காலை பத்து மணி வரை தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். வட மாநிலங்களில் குளிருடன் கூடிய மூடுபனி பொழியும். தமிழக தமிழகம் பொறுத்த மட்டில் அதிகாலையில் இன்று அதிகாலை நேரத்தில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலான இடங்களிலும் அது பெரும்பாலான இடங்களிலும், திருச்சி, மதுரையின் இடைப்பட்ட பகுதி பெரும்பாலான இடங்களிலும், பிற பகுதியில் ஆங்காங்கே மூடுபனி பதிவாகி இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக தெற்கு இந்திய பெருங்கடலில், அதாவது மொரிசியஸ் மற்றும் ரீயூனியன் தீவுகளில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கை ஏற்ப அதாவது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திய குறிப்பாக பெலால் புயலானது வரும் ஜனவரி இருபத்தி ஒன்று வரை மொரிசியஸ்க்கு தெற்கு, அதாவது மொரிசியஸ்க்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் அதாவது அதாவது மண்டலம் தீவிர மண்டலம் என்ற நிலையில் நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதே போல் அதுக்கு அடுத்தபடியாக ஆங்கிரெக் புயலானது ஜனவரி இருபத்தி ஏழு வரை நீடித்தாலும் எந்த ஒரு நாட்டிற்கும் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே போல் இருந்த போதிலும் சிறிய அதாவது சிறிய தீவுகளுக்கு பாதிப்பு கொடுக்க சாதக சூழல் தென் அதாவது சாதக சூழல் தென்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதன் காரணமாக தினசரி வானிலை அறிக்கையை கேட்க வேண்டும். அடுத்த ஐந்து நாட்கள் பொறுத்தமட்டில் ரஷ்யா, அமெரிக்காவில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும். அதே போல இன்று அதிகாலை நேரத்தில் அந்தமான் தீவு அருகே இரண்டு முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதே போல வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கிழக்கு திசை காற்று காரணமாக தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. குறிப்பாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஓரிரு இடங்களில் மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலையை தொடரும். பகலில் வெப்பமான சூழல் பதிவாகும். நாளை ஜனவரி பத்தொம்போது மற்றும் இருபது தேதிகளில் பெரும்பாலான தென் மாவட்டங்களிலும் பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திருநெல்வேலிக்கு நாளை பரவலாக மழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அதே போல் ஒடிசா, மேற்கு வங்கத்தில் ஆங்காங்கே மழை பொழிய சாதக சூழலும் அதாவது சாதக சூழல் தென்படுகிறது. இலங்கை பொறுத்த மட்டில் தெற்கு இலங்கையில் அதாவது இன்று கூடுதல் பரப்பிலும் வட இலங்கையில் ஆங்காங்கே மழை பொழியும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் விட்டுவிட்டு மழை பதிவாகும். சில இடங்களில் கனமழை பொழியும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.